வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையினுடைய பல பிரதேசங்களுக்கு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. வடக்கு மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கு. எதிர்வரப்போற சில மணித்தியாலங்கள் மிக முக்கியமானதா இருக்கும். இப்போ உருவாகி இருக்கிற காற்றழுத்த தாழ்வு நிலைன்றது ஒரு புயலா சூறாவளியா மாறுமா, என்ன நடக்கும் என்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். அதே நேரம் அரசியல் பரப்பில் நடந்து கொண்டிருக்கிற சில விஷயங்களை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியிருந்த குறைவான காற்றழுத்த தாளமுக்கம்ன்றது ஒரு வலுவான தாளமுக்கமாக இப்போ உருவாகி இருக்கு. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 500 கிலோமீட்டர் தூரத்திலையும் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து 600 கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போ நிலை கொண்டிருக்கு. எதிர்வரப்போற மணித்தியாலங்களில் நாட்களில் இந்த காற்றழுத்தம் என்றது சில நேரங்களில் புயலாக மாறுறதுக்கான சூறாவளியாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் குறைவுன்னு சொல்லியும் வானியல் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் வடக்கு மாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் சிவப்பு அபாய எச்சரிக்கையை விடுத்திருக்கு. இன்றைக்கு வடமாகாணத்தினுடைய 3 மாவட்டங்களுக்கும் கிழக்கு மாகாணத்தினுடைய 3 மாவட்டங்களுக்கும் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு வடமாகாணத்தினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நாளைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். வடமாகாணத்தினுடைய எல்லா மாவட்டங்களையும் 100 தொடக்கம் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாக முடியும். காற்றிட வேகம் 70 கிலோமீட்டர் வரைக்கும் அதிகரிக்கலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. நேற்றிலிருந்து கடற்றொழில் நடவடிக்கைகளில் மீனவர்கள் யாருமே ஈடுபடல, அதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. மறு அறிவித்தல் வரைக்கும் மீனவர்கள் கடற்றொழிலுக்கு போகக்கூடாது என்ற அறிவித்தலையும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கு. சில பிரதேசங்களில் இப்பவே வெள்ள நிலம் உருவாகி இருக்கு. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் அம்பாறை மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அது மாதிரி வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் வவுனியாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. வட்டுவாகல் பிரதேசத்தில் வந்து வட்டுவாகல் பாலத்தை பயன்படுத்துறதை தவிர்க்க சொல்லியும் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. வர 28ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த காற்றழுத்த தாழ்வு நிலைன்றது இலங்கையினுடைய வடமாகாணத்தை ஊடறுத்து தமிழ்நாட்டை போய் சேரும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ஆனால் ஒரு புயலா சூறாவளியா மாறுறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. அதிகமான மழை வீழ்ச்சி காரணமா வெள்ளப்பெருக்கு ஏற்பட முடியும். இதனால வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல அதிகமான பாதிப்புகள் ஏற்படலாம் என்று சொல்லி வானியல் நிபுணர்கள் சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. இது வானிலை சம்பந்தமான விஷயம். இலங்கையினுடைய அரசியல் பரப்பை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகள் வந்து சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கமே மீறுற மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து பதிவாகி கொண்டிருக்கு. அதுக்கு அண்மை உதாரணம்னு சொன்னா IMF ஓட ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிற இணக்கப்பாடு இலங்கை அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் IMF அதிகாரிகளுக்கும் இடையில ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது. இது 333 மில்லியன் அமெரிக்க டாலருக்கான இணக்கப்பாடு. ஆனால் அரசாங்கம் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த IMF நிபந்தனைகளில் திருத்தங்கள் ஏற்படுத்தப்படும், மாற்றங்கள் செய்யப்படும் என்றது.
அந்த எந்த விதமான திருத்தங்களும் செய்யப்படாம ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கு. இப்ப அடுத்த விஷயம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு எந்த விதமான வாகனங்களும் சலுகைகளும் கொடுக்கப்படாது என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப புதுசா தெரிவாகி இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தூர பிரதேசங்களுக்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கின்றதால சொகுசு வாகனங்கள் இல்லாத எரிபொருளோட வாகனங்களை கொடுக்கிறதுக்கும் அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கு என்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. குறிப்பா பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் வாகனம்ன்றது கட்டாயம் தேவை. வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளை பொறுத்த வரைக்கும் சாதாரண பொது போக்குவரத்து அரசியல்வாதிகள் பயன்படுத்துறது சாதாரணமான ஒரு விஷயம். எங்களுடைய நாட்டிலையும் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்படணும் என்றது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா எங்களுடைய இப்ப இருக்கிற பொது போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தி கொண்டு அரசியல்வாதிகள் பயணம் செய்யறதுன்றது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமாகும் என்றது தெரியாது. இதெல்லாத்தையும் யோசிக்காம அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. இப்ப வேற வழி இல்லாம அரசியல்வாதிகளுக்கும் வாகனம் தேவைப்படுது. சொகுசு வாகனங்களை கொடுக்க மாட்டாம, ஆனா எரிபொருள் வசதிகளோட பழைய வாகனங்களை கொடுக்கறதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்ற தகவலை வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. V8 சொகுசு வாகனங்கள் கொடுக்கப்படாது என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்த 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பழைய வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. மற்ற உறுப்பினர்களுக்கும் இந்த மாதிரியான வாகனங்கள் கொடுக்கப்படலாம். இதே நேரம் அமைச்சர்கள் சிலருக்கும் கூட இதுக்கு முதல்ல அமைச்சரவையில் இருந்த உறுப்பினர்கள் பயன்படுத்தின வாகனங்கள் கொடுக்கப்படலாம் சொல்லி சொல்லப்படுது. அதுவும் சொகுசு வாகனங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் எதுக்காக இந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்கன்ற ஒரு கேள்வியும் கூட இருக்கு. இதே நேரம் 344 வாகனங்கள் வந்து பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. இது எல்லாமே சொகுசு வாகனங்கள், V8 ரகத்தை சேர்ந்த வாகனங்கள். இந்த 344 வாகனங்களையும் பராமரிக்க முடியாம இருக்கு. பராமரிப்பு செலவே அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இதனால ஒரு பகிரங்க ஏலத்துல இந்த வாகனங்களை விற்பனை செய்யறதுக்கும் அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கு. இதே நேரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவினுடைய வாகனம், சொகுசு வாகனம் V8 ரக வாகனம் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இப்ப நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அந்த வாகனம் திரும்பவும் கொடுக்கப்பட இருக்கு. ஆனா 100 மில்லியன் ரூபாவை அவர் ஒரு பிணமுறி மாதிரி நீதிமன்றத்தில் செலுத்தணும்னு சொல்லியும் உத்தரவிடப்பட்டிருக்கு. சட்டவிரோதமான முறையில் பாகங்கள் கொண்டு வரப்பட்டு பொருத்தப்பட்ட வாகனம் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. சுஜீவ சேனசிங்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா மாதிரியான உறுப்பினர்கள்ட்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இப்ப நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கிற உத்தரவு என்னன்னு சொன்னா அந்த வாகனத்தை விடுவிக்கலாம் என்றது. இப்ப எதுக்காக அந்த வாகனம் கைப்பற்றப்பட்டது, அந்த வாகனத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் என்னன்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் கிடையாது. இதே நேரம் புதிய 40 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களுக்கு அரசாங்கத்தினுடைய வீடுகள் கொடுக்கப்படணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இது மாதிவெல வீட்டு தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காகவே நிர்மாணிக்கப்பட்ட வீட்டு தொகுதியிலிருந்து இந்த 40 வீடுகளும் வார 3ஆம் தேதி ஒப்படைக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மொத்தம் 80 வீடுகள் அரசாங்கத்திட்ட திருப்ப இதுக்கு முதல்ல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இன்னும் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீடுகளை இதுவரைக்கும் கையளிக்கல என்று சொல்லி சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா 5 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. இதனால அவங்கள்ட்ட இருந்து வீடுகளை பெற்றுக்கொள்றதுலையும் ஒரு சிக்கல் நிலைமை உருவாகி இருக்கு. எப்படியா இருந்தாலும் 40 புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீடுகளை கேட்டு கோரிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. எதிர்வரும் நாட்கள்ல அந்த வீடுகள் ஒப்படைக்கப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இதே நேரம் முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்தி வந்த 35 வீடுகளும் அரசாங்கத்திட்ட சில நாட்களுக்கு முதல்ல ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த 35 வீடுகளையும் தங்களுக்கு தர சொல்லி, வாடகை அடிப்படையில் தர சொல்லி சில தனியார் நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 10 தனியார் நிறுவனங்கள் கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா இந்த 10 தனியார் நிறுவனங்களும் இதுவரைக்கும் தனியார் பிரிவுகள்கிட்ட இருந்து கட்டடங்களை வாடகைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. பெருந்தொகையான வாடகைகளை செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த பணத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்க முடியும், அரசாங்கமும் இதன் மூலமா நன்மை அடைய முடியும் என்ற அடிப்படையிலையும், குறைஞ்ச வாடகைக்கு இந்த வீடுகளை, இந்த மாளிகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலையும் 10 நிறுவனங்கள் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதுவரைக்கும் அந்த கோரிக்கைகள் சம்பந்தமா எந்த ஒரு தீர்மானமும் அரசாங்கத்தால் எடுக்கப்படலை. இந்த சொகுசு வீடுகள், மாளிகைகள் கொழும்பு 7 பிரதேசத்துல தான் பெரும்பாலான வீடுகள் இருக்கு. இதை வேற தேவைகளுக்காக அரசாங்கம் பயன்படுத்தும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்ப இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்காக இந்த மாளிகைகளை பயன்படுத்தலாம் என்ற மாதிரியான யோசனையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றது தெரியாது. சில நேரங்கள்ல ஏற்கனவே வாகனம் சம்பந்தமா நடந்த விஷயம் மாதிரி இதுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆரம்பத்தில் அரசாங்கம் சொன்ன விஷயம் வாகனங்கள் யாருக்குமே கொடுக்கப்படாது என்றது. இப்ப வாகனங்களை கொடுக்கறதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சொகுசு வீடுகள், மாளிகைகளை அரசியல்வாதிகளுக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியும் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் சொல்லியிருந்தாங்க. சில நேரங்கள்ல அந்த தீர்மானத்திலையும் ஒரு மாற்றம் ஏற்படலாம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.